அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசனையர்கள் இவ்வளவு நாட்களாக தவமாய் தவமிருந்து காத்து கொண்டிருந்த அந்த நாள் இனி எல்லாம் சிவமயமே என்ற வகையில் சிம்மராசனையர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா சிம்மராசனையர்களுக்கு இனி வரும் காலகட்டங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுனத்தில் குரு பகவானும் கடகத்தில் சுக்கிரனும் புதனும் இணைந்து புத சுக்கிர யோகத்தை ஏற்படுத்துகிறாங்க. அதே போல் சிம்மத்தில் சூரியனும் கேதுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கன்னிராசியில் செவ்வாயும் கும்பத்தில் சனி பகவான் வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக சிம்மராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில சிம்ம ராசியை சேர்ந்த மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் ராசியில் சூரியன் இருப்பது உஷ்ண நோய்களை தரும் என்றாலும் கூட சிம்ம ராசிக்கு அது பொருந்தாதுங்க. காரணம், ராசியில் ராசிநாதன் ஆட்சி பெறும் ஏழாம் இடத்தையும் பார்ப்பதால் நன்மைகளையே தருவார் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அது மட்டுமில்லாம சூரியன் தற்போது ஆட்சி பெறுவதால் உங்களுக்கு அரசாங்க அனுகூலங்களும் எதிர்பாராத நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவே அமைஞ்சிருக்குதுங்க. இருந்தாலும் கூட உங்களுடைய ஜென்ம ராசி ராசிநாதனான சூரியனோடு கேது இருப்பதால அவருடைய ஆற்றல் சற்று குறைய கொடுங்க. எனவே ஆத்ம பலத்தை வளர்த்து கொண்டு முன்னேற்றத்தை அடையலாம் என்பதால் அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு அமையிருக்கு. அதற்கு உதவும் வண்ணம் 11ஆம் இடத்தில் குரு சுக்கிரன் இணை அற்புதமாக செயலாற்றுங்க. பொருளாதார முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் லாபம் கிடைத்து கொண்டு இருக்குங்க. இதனால் தொழில் மற்றும் வியாபாரத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்வது அல்லது அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது என எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம பொருளாதார முன்னேற்றம், தொழில் முன்னேற்றம், லாபம் எல்லாம் உண்டு. பூர்வ புண்ணிய பலன் உண்டு என்பதால் அதற்கான முயற்சிகள் தற்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்ப்பதால் தொழில் சிறப்பாக நடைபெறும். காரணம், அவர் பத்துக்குரியவர் என்பதால். திருமணமான பெண்மணிகளுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். சுபகாரியங்கள் பலிதமாக இருக்கு. இவ்வளவு நாட்களாக புத்திர பாக்கியத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கும் சிம்மராசினியர்களுக்கு அந்த யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. அதே போல ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அவ்வப்பொழுது பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். சின்ன விஷயத்தை அலட்சியம் செய்யாது உடனுக்குடன் மருத்துவம் செய்வது நல்லதுங்க. எந்த ஒரு விஷயத்திலும் அலட்சியம் வேண்டாங்க. இரண்டில் செவ்வாய் அமர்ந்திருப்பதால் பேச்சில் கடுமையை குறைத்து கொள்ளுங்க. யாரிடம் என்ன பேசுகிறோம், ஏது பேசுகிறோம், இது தேவையா அல்லது உங்களுடைய வேலை எதுவோ அதை மட்டும் செய்து வந்தாலே இக்காலகட்டங்கள்ல போதுமானதாக அமைகிறது. அதே போல் குடும்ப விஷயத்தில் நிதானத்தை கடைபிடிங்க. எடுத்தோம் கவுத்தோம் என்று தடாலடியாக எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபட வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிநாதனான சூரியன் ராசியிலேயே சஞ்சரிக்கிறார். இது யோகம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். ஆனால் அவரை பார்க்கும் சனி மற்றும் ராகு ஆகிய கிரகங்கள் பகை கிரகங்கள். எனவே இடர்பாடுகளுக்கு மத்தியில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. எதை உங்களால் திட்டமிட்டு செய்ய இயலாது எதிர்பார்ப்புகள் நிறைவேறுவதில் தடைகளும் தாமதங்களும் வந்து கொண்டே இருக்குங்க. யாரையும் நம்பி எதையும் செய்ய இயலாதுங்க. உத்தியோகத்தில் உங்களுடைய திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்காது. தொழிலில் கூட்டாளிகளினால் அடிக்கடி தொல்லைகள் வந்து கொண்டே இருக்குங்க. தொழிலில் தசாபுக்திக்கு ஏற்ப தெய்வ வழிபாடுகளை மேற்கொள்வதன் மூலமாக பல முன்னேற்றங்களை உங்களால் அடைய முடியும் என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குது. அதே போல் உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ கணவன் மனைவி பிரிந்திருந்தவர்கள், குடும்பத்திலிருந்து பிரிந்திருந்தவர்களும் கூட ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைய இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. அதே போல் இத்தருணங்கள்ல கூடிய விரைவில் மிதுன ராசியில் குருவோடு இணைந்து சஞ்சரித்து வந்த சுக்கிர பகவான் கடகராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் புதனோடு இணைந்து புத சுக்கிர யோகத்தை ஏற்படுத்துகிறார். அதாவது உங்களுடைய ராசிக்கு 3, 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் விரயஸ்தானத்திற்கு வரும்போது தொழில் மாற்ற சிந்தனைகள் மேலோங்கும். வெளிநாடு சென்று பணிபுரிய வேண்டும் என்று ஆசைப்பட்டவர்களுக்கு அதற்காக எடுத்த முயற்சிகள் அனைத்துமே கைகூட இருக்குதுங்க. குறிப்பாக கடகத்தில் சஞ்சரிக்கும் புதனோடு சுக்கிரன் இணைந்து புத சுக்கிர யோகத்தை உருவாக்குவதால் தேவைக்கேற்ற பொருளாதாரம் வந்து சேர இருக்குதுங்க. திடீர் மாற்றம் மன வருத்தத்தை உருவாக்கும். பெண் வழி பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்கலாங்க. உடன்பிறப்புகள் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக இருப்பார்கள் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. தொழில் கூட்டாளிகள் உங்களை விட்டு விலகினாலும் புதிய கூட்டாளிகள் வந்து இணைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல சிம்ம ராசிக்கு கூடிய விரைவில் புதனும் பெயர்ச்சியாகிறார். அந்த வகையில் உங்களுடைய ராசிக்கு 2, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். தன லாபாதிபதியான புதன் உங்களுடைய ராசியிலேயே சஞ்சரிக்கும் நேரம் ஒரு உன்னதமான நேரமாகும். பணவரவு பணவரவு என்பது திருப்தி தருங்க. கொடுக்கல் வாங்கல் சீராகவும் சிறப்பாகவும் இருக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அது மட்டும் இல்லாம உறவினர்களோடு இருந்த கருத்து வேறுபாடுகள் அகலக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை மாறுங்க. குடும்ப உறவினர்கள் உங்களுடைய குணம் அறிந்து நடந்து கொள்வாங்க. வெளிநாடு செல்லும் யோகம் ஒரு சிலருக்கு உண்டு என்பதால் அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே வெற்றியும் கிடைக்க இருக்கு. அதற்காக நீங்கள் எடுத்த முயற்சியில் வெற்றி கிடைக்க இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வந்து இணைய இருக்காங்க. இளைய சகோதரத்தோடு இணக்கம் ஏற்படுங்க. குறிப்பாக வருமானம் உயர இருக்கு. இந்த நேரத்தில் கடன் சுமை குறைய வழி பிறக்குங்க. வாங்கிய கடனை கொடுத்து மகிழ இருக்கீங்க. வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல தான் சாதகமான தீர்ப்பினை தற்போது நீங்க தாராளமாக எதிர்பார்க்கலாம். குறிப்பாக பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. சிம்மராசனையர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 4, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் சகாயஸ்தானத்திற்கு வருவது நல்ல நேரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால் உடன்பிறப்புகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் அகல இருக்கு. அதே போல் பஞ்சாயத்துக்கள் சாதகமாக முடியுங்க. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு இருந்த குறுக்கீடுகள் விலக இருக்கு. வாடகை கட்டிடத்தில் உள்ள தொழிலை உங்களுடைய சொந்த கட்டிடத்திற்கு மாற்றும் முயற்சி கைகூடக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. அது மட்டும் இல்லாமல் சிம்மராசனையர்களை பொறுத்த வரைக்கும் குரு சுக்கிரன் ஆகிய இருவருமே பணப்பற்றாக்குறை ஏற்படாமல் பார்த்து கொள்வார்கள். இதனால் வருமானம் போதிய அளவிற்கு இருக்குங்க. மனைவியினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டுங்க. அவர்களுக்கு சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி சிகிச்சை பெறுவது நல்லதுங்க. திருமணம் சம்பந்தமான முயற்சிகள்ல இவ்வளவு நாட்களாக ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. சிலருக்கு தற்போதுள்ள வீட்டை விட சற்று வசதியான வீட்டிற்கு மாற்றம் ஏற்பட இருக்கு. சிலருக்கு சொந்த வீடு வாங்கும் யோகமும் உள்ளது. கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல் லாபஸ்தானத்தில் அமர்ந்துள்ள குரு பகவானுடைய சுப பார்வை ஜீவனக்காரகரான சனி பகவானுக்கு கிடைப்பதால் மேலதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு எளிதில் கிடைக்க இருக்குதுங்க. சிறு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. புதிதாக வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. சிலருக்கு இடமாற்றம் ஏற்படுவதற்கும் சாத்தியக்கூறுகள் இருக்கு. வெளிநாடுகளில் பணியாற்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. சிறு முயற்சியிலேயே வெளிநாட்டில் நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. அதே போல வர்த்தக முன்னேற்றத்திற்கு ஏற்ற ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். புதிய முதலீடுகள்ல நீங்கள் துணிந்து ஈடுபடலாம். மார்க்கெட் நிலவரம் உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. விற்பனை அதிகரிப்பதற்கு கிரக நிலைகள் சுபபலம் பெற்றிருக்குது. சக கூட்டாளிகள் உங்களுக்கு முழு ஒத்துழைப்பையும் தருவாங்க. நிதி நிறுவனங்களுடைய உதவி எளிதில் கிடைக்க இருக்குதுங்க. வர்த்தக துறையில் புதிதாக பிரவேசிக்கும் அன்பர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். புதிய விற்பனை நிலையங்கள் திறப்பதற்கு ஏற்ற ஒரு காலகட்டமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. சிம்மராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சூரிய வழிபாடு உங்களுக்கு சுகத்தை வழங்கும் வழிபாடாக அமைகிறது என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.